சார், இந்த இது பொள்ளாச்சி வழக்கில் வந்து சிபிஐ விசாரணை நடத்தி அதை குற்றவாளிகள் வெளியே விடுவதை சொல்லி சொல்லியிருக்காங்க. தண்டனை ஒரு அறிவித்திருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து?
சட்டத்தின் முன், அதாவது சட்டம் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த தீவிர குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது இதை காட்டுகிறது. இந்த குறிப்பாக சகோதரிகளுக்கு எதிரான குற்றங்கள், அதை ஜீரோ டாலரன்ஸ் ஆக தான் நாம் பார்க்க முடியும். அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதை நான் வரவேற்கிறேன்.
அதாவது இங்க வந்து பல்வேறு புகார்கள் வந்து காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டேங்குது, வீட்டு வாசல்லே அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டணி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாசியே சொல்லியிருக்காங்க. அதை நீங்க என்ன?
இதுதான் உங்களுக்கு தெரியுமே, கடந்த 4 ஆண்டுகளாக ஒரு மிகப்பெரிய அடக்குமுறையான ஆட்சி இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஊழல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்க மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில விலைவாசி ஏற்றத்தை உயர்த்தி வைத்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி அவர்கள் கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் மேல எந்த அளவுக்கு அடக்குமுறையை அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஏவி விடுகிறார்கள் என்பதை நாம் அதையெல்லாம் சட்டப்பூர்வமாக சட்டத்தின் வழியாக நாம் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களையும் அந்த தொண்டர்களையும் காப்பாற்றி கொண்டிருக்கின்றோம். திமுக அனைத்து விதத்திலும் கூட ஒரு மிகப்பெரிய தோல்வியுற்ற அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம், திமுகவுடைய அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டிய நாளும் குறிக்கப்பட்டிருக்கிறது. கூடிய சீக்கிரம் தூக்கி எறியப்படும். இங்கு மக்களுக்கு சரியான நீதி கிடைப்பதற்கான நாள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சொன்னது, நம்மளுடைய இராணுவ வீரர்களினுடைய பங்களிப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லியிருக்கிறார்கள். தமிழக மக்கள் சார்பில், தூத்துக்குடி மக்கள் சார்பில் நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளையும் நன்றிகளையும் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தேசம்தான் முக்கியம், இந்த தேசம்தான் எல்லாத்தை விட பிரதானம் என்பதை நாம் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். பாகிஸ்தான் தொடர்ந்து தீவிரவாதிகளுடைய பயிற்சி முகாம்களை அங்கு அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் முழுமையாக அங்கு அந்த தீவிரவாத முகாம்களை தகர்த்தெறிந்து தீவிரவாதிகளுக்கு சரியான பாடத்தை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், நம்முடைய இராணுவமும் அவர்கள் சரியான பாடத்தை போட்டிருக்கிறார்கள். எந்த நேரத்திலையும் கூட தீவிரவாதமும் பேச்சுவார்த்தையும் இருக்க முடியாது என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக நேற்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். தீவிரவாதத்தை ஊக்குவிக்கவே முடியாது, கண்டிப்பாக அது வந்து நசுக்கரிக்கப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய நாடு அனைத்து தரப்பு மாற்ற மக்களும் ஒற்றுமையாக இருந்து நம்மளுடைய ஒற்றுமையை வெளி உலகத்திற்கு நாம் காட்டியிருக்கின்றோம். உங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய இராணுவ வீரர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகளையும் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வீர வணக்கங்களையும் செலுத்திக் கொள்கின்றோம்.